Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். டிடிவி தினகரன் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். இதனால் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்களும் டிடிவி தினகரன் ஆதரவாளர்களும் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி அமமுகவில் ஆரம்ப கட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக செயல்பட்ட திரு தேனி கர்ணன் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் இந்த விவகாரம் குறித்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீ தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். சகோதரி உங்களுக்கு வணக்கம்.
டிடிவி தினகரன் பாஜகவில் கூட்டணி வைத்துள்ளதால தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கு? அதிமுக போன்ற திராவிட கொள்கை கொண்ட கட்சியில் இருந்துட்டு தினகரன் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? விவரங்கள் சார்.
கூட்டணியில இணைச்சிருக்கிறதாகத்தான் தகவல், இந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல். அவங்க எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல், அப்படின்னா ஒரு சாதாரண மன்சூர் அலிகான் கூட நிபந்தனை போடுகிறார். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமா வளர்ந்துட்டு இருந்துச்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஏன்னா ஒரு காலகட்டத்துல வந்து மத்திய அரசோடு அதை மத்தியில் ஆளக்கூடிய பாஜக பயங்கர அச்சுறுத்தல். இந்த இயக்கத்தை உடைத்து சின்ன பண்ணமாக்கி முழுக்க முழுக்க பாஜகவை வளர்க்க வேண்டும். அம்மா இறப்புக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது, சின்னம்மா அவர்கள் சிறை செல்கிறார்கள், இந்த சமயத்தை பயன்படுத்த வேண்டும் என்று பாஜக முழுக்க முழுக்க களமாடியது. அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நேரத்துல தைரியமாக நின்று திரு டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவை எதிர்த்து நின்று அரசியல் செய்தார். அவர்கள் சிறையில் பிடித்து போட்ட பிறகு கூட, சிறை மீண்டு வெளிவந்ததும் கூட, இன்னும் 24 வருஷம் என்ன சிறையில வச்சா கூட கண்டிப்பா 24 வருஷம் கழிச்சு கூட வந்து நான் பாஜக எதிர்ப்பு அரசு தான் பண்ணுவேன், நான் அடிபணிஞ்சு போக மாட்டேன்னு சொல்ல போயிட்டா அவர் பின்னாடி லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பொதுவா ஜாதி மத பேதமற்று அனைவரும் இருந்தாங்க. அது அவர் எங்க போனாலும் அவருக்கு ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது திடீரென்று அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகி, அந்த மேல்மட்ட நிர்வாகிகளை கண்டு கண்டு போக பார்த்துட்டோம். அப்ப என்ன காரணம்? அவருடைய நிர்வாகத்திறன் இல்லையா, இல்லை என்ன விஷயம் நம்மளுக்கு தெரிய வரல. ஏன்னா அவங்க கட்சியை நான் வெளியே வந்துட்டேன் கொஞ்ச காலகட்டத்துல. அந்த ஆர்கே நகர் வெற்றிக்கு பிறகு அவருடைய போக்கு சரியில்லைன்னா நான் வெளியே வந்துட்டேன். என்னதாங்க நடக்குதுன்ற போது நம்ம அதை ஒத்து கவனிச்சு பார்க்கிறோம். நிர்வாகத்திறன் தான் சரியில்லாம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அத இதெல்லாம் ஏன் அப்படி எல்லாம் போறாங்கன்றதை அதை ஒத்து கவனிச்சு அவர் கட்சியை இன்னும் வலுப்படுத்திருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டு போறவன் போய்க்க போறவன் போய்க்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சதே வந்து இந்த அதிமுகவை மீட்டெடுப்போம், பிஜேபியினால் சின்னாபின்னமாக்கப்பட்ட இந்த அதிமுகவை மறுபடியும் ஒருங்கிணைத்து மீட்டெடுப்போம் என்றுதான் உங்களுடைய கொள்கையே. அதுதான் வேற கொள்கை, அதிமுக கொள்கை தான் கட்சியை ஜனநாயக முறைப்படி மீட்டெடுப்போம். நீங்க பிஜேபியில போய் எந்த நிபந்தனையும் இல்லாம நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னா நீங்க அந்த கட்சியில இணைஞ்சதுக்கு சமம் தான். சகோதரி நீங்க சொன்னது மாதிரிதான் இணைஞ்சதுக்கு சமம் தான். அதனால அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆதரவாளர்கள், கிறிஸ்தவ ஆதரவாளர்கள் ரொம்ப மோசமான மனநிலையில் இருக்கிறாங்க. தொண்டர்களும் மனநிலை மோசமா இருக்கிறாங்க. இது என்ன, இது எதனால இவர் பிஜேபி கிட்ட போனார்? ஏன் நான் அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, 3 தேர்தலை சந்தித்திருக்கிறார் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அவருக்கு ஏன் கூட்டணி, மன்சூர் அலிகான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒரு இயக்கத்தை கட்டமைத்து தொகுதி வாரியாக 18,000 20,000 வாக்குகளை வாங்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் ஏன் யாரிடம் கூட்டணி வைக்கல? தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தினகரன் அதை காட்டிலும் பெரிய இயக்கமாக காமிச்சவர் தானே. ஆர்கே நகர்ல திமுக டெபாசிட் போச்சு, பிஜேபி நோட்டாக்கு பின்னாடி போச்சு. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்த எடப்பாடி குரூப் பின்னாடி போயிடுச்சு இல்லையா? அப்படி மக்கள் அவங்களை ஆதரிச்சாங்களா? எதனால் ஆதரிச்சாங்க? உங்களுடைய அந்த அந்த மதவாத சக்தி எதிர்க்கிறதுனாலதான். மதவாத சக்தி எதிர்த்தீங்க, ஊழலுக்கு எதிராக நீங்க நின்றீங்க. இப்ப என்ன காரணத்துக்காக பிஜேபி என்ன சாதனை பண்ணிருச்சு, என்னதான் வந்து தமிழர்களுக்கு என்ன சாதனை பண்ணிருச்சு, எதனால இப்ப போறீங்க, என்ன பயம் உங்களுக்கு? இதுதான் வந்து மக்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பிட்டு. என்ன பிஜேபி இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து உடைச்சு சின்ன வண்ணமாக்கி அதுல இருந்த முன்னாள் அமைச்சர்கள் கட்சியில சேர்த்து, தொண்டர்கள் எல்லாம் வலுக்கட்டாயமா கட்சியில சேர்த்து, எங்க போனாலும் அவங்க அந்த அதிமுக இருக்கக்கூடிய மனம் குழம்பி போய் இருக்கவங்கள புறாத்தி ஒண்ணு சேர்த்து இப்போ அவங்க ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்ப என்ன நினைக்கிறாங்க, அதிமுகவுல முக்கிய புள்ளிகளை சேர்க்கணுமே, அப்ப என்ன வழி? ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாரு, அவர் எப்பயும் உள்ள வருவார். இப்ப தினகரனை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இனி யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு? இவங்களை வச்சு நீங்க அதிமுக ஓட்ட சின்ன பண்ணமாக்கி தாமரை சின்னத்துக்கு வாங்க போறீங்க. அவர் என்ன பண்ண போறாரு? எனக்கு மரியாதை இருக்கு அப்படின்னு ரெட்டலை சின்னத்துல அவர் போட போறாரு. தொண்டர்கள் குழம்பி போயிருக்காங்க. ஆக மொத்தத்துல என்ன தெரியுதுன்னா, ஆரம்ப கட்டத்தில் இருந்தே அண்ணன் டிடிவி தினகரனுடைய சுயநலம், அண்ணன் ஓபிஎஸ் சுயநலம் தான் இந்த இயக்கம் இந்த நிலைக்கு ஆக காரணம் என்பதுதான் எங்களை போன்ற கடக்கோடி தொண்டருடைய அந்த எண்ணோட்டமாக இருக்கிறது. இதுதான் உண்மைன்னு சொல்றேன் சகோதரி.
சார், நீங்க இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இப்போ அமமுகவின் நிலைமை என்னவாக இருக்கும்? இதே டிடிவி தினகரன் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் போது இது வந்து தற்கொலைக்கு சமம்னு ஏற்கனவே வந்து பல பேட்டிகள்ல வந்து அவர் விமர்சிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இவருடைய இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம் சார்?
ஆமா, அது என்ன மிரட்டலோ என்ன நம்மளுக்கு தெரியல சகோதரி. ஆனா அதுதான் சொல்ல வரேன், ஒரு காலகட்டத்துல தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கூட்டணி வைப்பதற்கு சேலத்தில் மிக பிரமாண்டமான ஒரு மாநாடு நடத்தி, அவர் சிறிய கட்சி தான் ஆரம்பித்து ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிச்சார். எப்படி டிடிவி தினகரன் சுயேட்சையில் ஜெயிச்சாரோ அதே மாதிரி அவரும் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை காமிச்சாரு. காமிச்சிட்டு தொண்டர்களுடைய முடிவை கேட்டுத்தான் நான் எந்த கூட்டணியும் வைப்பேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுல தொண்டர்களை குரலை எழுப்ப சொல்லி அது ஒரு முடிவுக்கு வந்துதான் அதிமுக ஒரு கூட்டணி வைத்தார்.
ஏன் அப்படியெல்லாம் வந்து உங்களை நம்பியிருக்கக்கூடிய தொண்டர்களுடைய எந்த ஒரு முடிவும் கேட்காம உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஏன்னா 7 வருஷம் உங்க பின்னாடி நடக்கிறாங்களே தொண்டர்கள், நிர்வாகிகள் செலவழிச்சு, அவங்க கிட்ட ஒரு ஆலோசனோட பண்ணலன்னு நிறைய நிர்வாகிகள் என்கிட்ட பேசுறாங்க. நிறைய தொண்டர்கள் வந்து பேச முடியாட்டி கூட முகநூல் பதிவுகளை போடுறாங்க. அப்படின்ற போது தினகரனுக்கு என்னதான் நெருக்கடியோன்னு நமக்கு தெரியல சகோதரி.
சார், இப்போ நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவின் வாக்குகளை டிடிவி தினகரன் ஏற்கனவே பிரிச்சதாகவும் அதனால அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு சில இடங்கள்ல தழுவி விடுவதாகவும் பொதுவா ஒரு பேச்சு இப்ப வரைக்குமே அடிபட்டிருக்கு. இப்போ இந்த சமயத்துல டிடிவி தினகரன் இந்த முடிவால அதிமுகவுக்கு இது சாதகமா அமையுமா சார்?
இல்ல ஒரு விஷயம், இப்ப டிடிவி தினகரன் பாஜகவோடு இணைந்து தேர்தலை சந்திப்பதனால பாஜகவுக்கு ஆதாயமும் கிடையாது, யாருங்க ஜெயிக்க முடியாது. அதனால இந்த இருவரும் அந்த பிஜேபியோட இருந்து இவங்க என்னதான் தேர்தல் களங்கண்டாலும் ஜெயிக்க போறது கிடையாது. அது மக்கள் மனநிலை வேற மாதிரி இருக்கு. அதே போல யாருமே தேவையில்லை, என்கிட்ட ரெட்டலை சின்ன இருந்தா போதும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மார்தட்டி கொள்வது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அங்கேயும் ஒண்ணு ஆகாது. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கும் பொழுது போன நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறார், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார், அதிகாரம் முழுக்க இருக்கு, காவல்துறை கையில் இருக்கும் பொழுதே வந்து தேனி மாவட்டத்தில் ஒரே ஒரு தொகுதி தான் இவர்களால் வென்றெடுக்க முடிந்தது. ஆகவே இப்ப பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. தொண்டர்கள் குழம்பி போன இந்த நேரத்துல கட்சியை சின்னாபண்ணமாக்கின ஒரு இயக்கமான பாஜகவோடு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் மண்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா. கூடிய விரைவில் ஒரு நல்ல விஷயங்களை மக்கள் இவர்கள் எல்லாம் மனம் திருந்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய எண்ணம். ஏன்னா சின்னம்மா பேச்சு கேட்காம போக போக இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு கட்சி இல்லாம போயிருமே. அப்ப என்ன பிளான் பிஜேபிக்கு? பிஜேபிக்கு என்ன பிளான்? கட்சியை அழிச்சிட்டு இருக்கிற தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பிஜேபி பக்கம் சேர்த்துறோம். எடப்பாடி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் சின்னம்மா அவங்களுடைய ஆலோசனை கேட்கத்தான் தொண்டர்கள் தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்களே,
சார், இப்போ நீங்க சொன்னது போல இப்படிப்பட்ட இந்த கூட்டணிக்கு மத்தியில முக்குலத்தோர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ முக்குலத்தோர் வாக்கு வங்கி என்ன ஆகும்? ஏன்னா ஓபிஎஸ் தனது ஆதரவை வந்து பாஜகவுக்கு ஏற்கனவே அறிவிச்சிட்டு இருக்காரு. இதனால பாஜகவுக்கு முக்குலத்தோர் வாக்கு கிடைக்க எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு?
குழம்பி போயிருக்கிறாங்க முக்குலத்தோர். அதுதான் சொல்லுவேன் நான். ஏன்னா இவர்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றுதான் முக்குலத்தோர்கள் தொடர்ச்சியாக வந்து குரல் கொடுத்தாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி மதுரையில மாநாடு நடத்தும் போது கூட மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்துச்சு, ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு, மறியல் நடந்துச்சு. அதெல்லாம் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவங்க தான் அவங்க எல்லாம். அப்படின்ற போது இவருடைய ஒற்றுமை இல்லாது இவருடைய அந்த சுயநலம் என்பது, அந்த பதவி ஆசை என்பதுதான் அவங்க மனவருத்து போயிருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, உங்களை எல்லாம் அடையாளம் காமிச்சது யாரு? அம்மாவும் சின்னம்மாவும் தான். தினகரன் எப்படி வந்தாரு, ஓபிஎஸ் எப்படி வந்தாரு, எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தாரு? அம்மாவும் சின்னம்மாவும் அடையாளம் காமிக்க போய் தானே. ஏன் அவங்கள ஒதுக்கிட்டு நீங்க நான் தான் என் கட்சிக்கு பொதுச் செயலாளர், நான் தான் என்னுடைய கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் போய்கிட்டு இருந்தா, அவரு இரட்டை சின்ன என்கிட்ட இருக்காரு, நான் தான் உண்மையான அதிமுக அவர் சொல்லிட்டு போயிட்டு இருந்தா தொண்டை என்ன மனநிலையில் இருப்பான்னு இவங்க முதல்ல கலாய்வு பண்ணாம இவர்களால் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டுதான் இந்த அவசர அவசரமான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனால என்னன்னா கட்சி அழிஞ்சுக்கிட்டு இருக்க, அழிய போதும். அதான் சொல்லுவேன், முக்குலத்தோர் வாக்கு குழம்பி போய் நிக்குது. அத அவங்க மனநிலையை நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக வேண்டி ஓபிஎஸ் தினகரனும் போய் பிஜேபி கூட சேர்ந்த உடனே முக்குளத்து வாக்கெல்லாம் அப்படியே பிஜேபிக்கு போயிருந்தா அதெல்லாம் அது மிக மோசமான ஒரு பொய்யான ஒரு பேச்சு, மிக தவறானது. முக்குலத்தோர் வாக்கு அப்படியெல்லாம் போயிடாது.
சார், இப்போ நீங்க தொடர்ந்து சொல்றது மாதிரி முக்குலத்தோர் வாக்கு வந்து அப்படியே போயிடாதுன்னு சொல்றீங்க. பட் என்னதான் இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் தனக்கு தான் வந்து அந்த வாக்கு வங்கி கிடைக்கும் அப்படின்னு முழுமையா நம்புற மாதிரியான ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இதனால யாருக்கு லாபம் சார்?
இல்ல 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 சகோதரி, இல்ல இல்ல லாபம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு லாபம், அதுல எந்த மாற்றமே இல்லை. முக்குலத்தோர் வாக்குகள் குழம்பி போயிருக்கிறது. சின்னம்மா என்ன சொல்றாங்கன்னு கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப ஓபிஎஸ் சொன்னோடனே முக்குலத்தோர் வாக்கெல்லாம் ஓபிஎஸ் பிஜேபிக்கு ஆதரவு போயிடுமா? தினகரன் சொன்னோடனே போயிடுமா? சின்னம்மாவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாங்க அதைத்தான் அவங்க வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால சின்னம்மா என்ன சொல்றேன்னா, பிரிக்க விரும்பல, அனைவரும் ஒற்றுமையா இருந்து வாங்கப்பா, தேர்தலை சந்திப்போம், வெற்றி நம்மளுடைய இரட்டை இலை சின்னம் வெற்றி சின்னமா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் இவர்கள், அதுதான் சொல்ல வரேன், நம்ம எடப்பாடி வர்றாரா வரலையான்னு இல்லை, இந்த இருவருமா ரெண்டு பேரும் போய் சின்னம்மா ஏன் சந்திக்கல? அதுதான் தொண்டர்கள் வந்து மன எரிச்சலா இருக்கிறாங்க. ஏன்னா தினகரன் எதனால இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது? எடப்பாடியோடைய துரோகத்தினால் ஆரம்பிக்கப்பட்டது. சரி, சின்னம்மா வெளியில வந்தாங்க. வந்த பிறகு அனைவரும் ஒற்றுமையா இருந்து கூட நம்ம வந்து எடப்பாடியை எதிர்த்து கூட நின்று தேர்தல், நம்மளுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை அப்படின்ற போது தென் மாவட்டத்திலும் சரி, இங்கிட்டு டெல்டா மாவட்டங்களையும் நல்ல வாய்ப்பு இருக்கு. ஒரு 10 MP கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. எதனால நீங்க சின்னம்மாவை ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க? அப்ப உங்களுடைய பதவி சுயநலம் தான், தினகரனுக்கும் சரி ஓபிஎஸ்க்கும் சரி. அப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லி என்ன குத்தம் இருக்கு? அதனால இவருடைய 3 பேருடைய சுயநலம் தான் கட்சி அழிவு பாதையில் செல்கிறது. தொண்டர்கள் மனம் குழம்பி போயிருக்கிறாங்க. திமுகவுக்கு வழிவகுத்து இருக்கிறார்கள். வழி மட்டுமல்ல, மிகப்பெரிய சாலை அமைத்து விட்டார்கள் சொல்லுவேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றி, எல்லா இடத்திலும் வெற்றி பெறக்கூடிய சாலை அமைத்து விட்டார்கள். மிகப்பெரிய வழின்னு சொன்னா சிறுசா தெரியும், மிகப்பெரிய சாலை அமைத்து விட்டார்கள் இந்த தினகரன் அவர்களும், அதே போல ஓபிஎஸ் அவர்களும், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும்.
சார், இப்போ நீங்களே சொன்னது மாதிரி இவங்களே வந்து மிகப்பெரிய வழி அமைச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க. ஸோ வரப்போற இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது அதுதான் சொல்றது, பேச தெரிந்த குழந்தை கூட தெரியும் சகோதரி, இந்த அதிகார போட்டி, இந்த இயக்கத்தை உடைச்சு சின்ன பண்ணமாக்கின பிஜேபிக்கு வெற்றி கிடையாது, தினகரனுக்கு வெற்றி கிடையாது, ஓபிஎஸ்க்கு வெற்றி கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி கிடையாது. இரண்டாவது இடத்துல சீமான் கூட வர வாய்ப்பு இருக்கு, இவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப சொல்றேன், ஜீ தமிழ் வாயிலா சொல்றேன், திமுக வெற்றி பெறப் போகிறது அனைத்து தொகுதிகளும். இரண்டாவது இடத்தை கைப்பற்ற போது நாம் தமிழர் சீமான், அது சின்னம் கிடைக்கிறதோ கிடைக்கலையோ, அவங்க ஏதாவது ஒரு முயற்சியில அவங்க ஓட்டு போடுவாங்க. இரண்டாவது இடத்தை தக்க வைக்கும் நாம் தமிழர். இந்த மூன்று பேரும் யார் யாருக்கு டெபாசிட் போகுது, யார் யாரு தொங்கி நிக்கிறா, யார் யார் எத்தனாவது இடத்துல நிக்கிறான்னு சொல்லவே முடியாது. அதுக்குத்தான் சின்னம்மா சொல்றாங்க, தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி அனைவரும் வாங்க, ஒன்று சேர்ந்து பேசி அவங்க ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க. அதை கேட்காம நிபந்தனையற்ற ஆதரவு என்று சொல்றாரு அண்ணன் டிடிவி அவர்கள். அவர் தீவிர ஆதரவாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அன்று தொற்று இன்று வர. அதனால நம்ம என்ன சொல்ல முடியும், கட்சியை கொண்டு போய் எப்படி சின்ன பண்ணமாக்குறீங்களோ உங்களுடைய சுயநலத்துக்காக என்ற அந்த மனவேதனை எங்களுக்கு நிறைய இருக்கு சகோதரி. அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில், இப்பவும் சொல்றேன், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்தை தக்க வைக்க முடியாது. யாரு? இந்த பிஜேபியும் அதே போல எடப்பாடி டீமும் இரண்டாவது இடத்தை தக்க வைக்கக்கூடிய வல்லமை நாம் தமிழருக்கு இருக்கிறது. ஆகவே வெற்றி பாதையில் செல்கிறது திமுக. அதை பார்த்து நான் சந்தோஷப்படல, வருத்தப்படுறேன். மறுபடியும் மறுபடியும் தீய சக்தி திமுகவுக்கு இந்த சுயநலவாதிகள் வழிவகுக்கிறார்கள், சாலை அமைக்கிறார்கள்.
சார், இப்போ நீங்க சொன்னது மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டாவது இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க. பட் அவங்க வந்து கட்சி சின்னத்துக்கே வந்து இன்னும் போட்டி தானே கேஸ் போயின்னு இருக்கு.
ஆமா,
ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில இரண்டாவது இடத்துக்கு வரும்னு எப்படி சொல்றீங்க?
அது உண்மைதான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் தொகுதி வாரியா அவங்க வந்து 18,000, 15,000, 20,000 இப்படி வாக்குகள் வந்துச்சு. இப்ப நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, தேனி மாவட்டத்துல ஒரு எம்பி எலெக்ஷன் நடக்குதுன்னு 6 தொகுதி. இந்த 6 தொகுதியில் அவங்க எப்படியும் பாருங்க 1 லட்சம் ஓட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு, 1 லட்சம் ஓட்டு அவங்க வேட்பாளர் அப்படின்ற போது இவங்கெல்லாம் அப்புறம் எந்த மாதிரி இவங்க எல்லாம் போயிடுவாங்க, இதர கட்சிகள் எப்படி போவாங்கன்னு பாத்துங்க. இந்த பாஜக கூட்டணி, அதுக்கு அடுத்தபடியா நம்ம எடப்பாடி கம்பெனியோட வேட்பாளர், அப்புறம் நிறைய வேட்பாளர்கள் எல்லாம் ஓட்டை பிரிக்கும். ஒரு தொகுதியில 10 வேட்பாளர் இருப்பாங்க. சத்து மட்டும் வாக்குகளை பிரிக்க போகும்போது இரண்டாவது இடத்த ஏன் இருக்குன்னா அவங்களுக்கு சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னு சொல்றோங்க. சின்னத்தை வந்து முடக்குனாலும் ஒரு சின்ன தேர்தல் ஆணையம் கொடுக்குதுன்னா அந்த சின்னத்தை ஒரு மணி நேரத்துல தமிழக மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஐடி விங்க அவங்ககிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்கிட்ட அது இல்லாம இளைஞர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா அவங்க பின்னாடி நிக்கிற பொழுது ஒரு சின்னத்தை வீட்டுல அத ஒரு மக்கள் மனசுல பதிய வைக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் இருக்கிறதுனால சின்னம் பெரிய விஷயமே இல்லை. ஆனா எந்த சின்னத்தை கொடுக்க போறோம்னு தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. போஸ்டர் எந்த சின்னத்தை கொடுக்க போற குடு சீக்கிரம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த பிளவு என்பது நாம் தமிழர் சீமானுக்கு தான் வாக்கு போகிறது. அது யாருடைய வாக்கு? அதிமுகவுக்கு விழக்கூடிய இளைஞர்கள், கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் திமுக ஒரு காலத்திலும் போட மாட்டான். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த அதிமுக மனம் குழம்பி போயிருக்கு. நாங்க இப்ப சொன்னேன் பாருங்க, வாக்குகள் எல்லாம் மனம் குழம்பி போய் திசை திரும்பி போய் அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா யாருக்கும் பயப்படாம மத்திய அரசு தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கு சீமான. மாநில அரசும் அவரை வந்து அச்சுறுத்தி இருக்கு. இத்தனை அச்சுறுத்தலையும் தாண்டி எது வந்தாலும் சந்திப்பேன், நான் போராடிக்கிட்டு இருப்பேன், எனக்கு ஓட்டு போடு போடாம கூட போ, உன்னைய காப்பாத்த நான் களத்தில் நிக்கிறேன், என்னைய நீ காப்பாத்த முடியுமா, வாக்கு மட்டும் போடு அப்படின்னு கேட்கிறாங்க. அதை நினைச்சு இந்த அதிமுக வாக்கு தான் சீமானுக்கு போக போகுது, அதுல எந்த மாற்றமே கிடையாது. அதனாலதான் சகோதரி சொல்றேன், திமுக வெற்றி விட்டால் இரண்டாவது இடத்தை நாம் தமிழர் சீமான் தக்க வைப்பார்.
சசிகலா அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறாங்க? அவர் தொடர்ந்து தனது ஆதரவாளர்களிடம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. டிடிவி தினகரனோட இந்த முடிவால சசிகலா அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
பேச்சுவார்த்தை ஒண்ணு போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிட்டு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்ல முடிவு எடுப்பான்ற நம்பிக்கை எப்படி வருதுன்னா, இப்ப இந்த இயக்கத்தை உடைத்து சின்ன பண்ணமாக்கின பிஜேபியோடு ஓபிஎஸ் டிடிவி தினகரன் போகும் பொழுது அப்ப கண்டிப்பா இவர்களை சமாளிக்க சின்னம்மா அவர்கள் இருந்தால் மட்டுமே சமாளிக்க முடியும், இல்ல இவர்களை சமாளிக்க முடியாது. அதனால சின்னம்மா அவர்களை சந்திக்க கூடிய விரைவில் டைம் கேட்டதாக தகவல் வருது, கூடிய விரைவில் சந்திப்பாங்க. சின்னம்மா தலைமை ஏத்துட்டா எத்தனை பிஜேபி வந்தாலும், எத்தனை தினகரன் வந்தாலும், எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் எங்களுடைய வெற்றியை யாரும் பறிக்க முடியாது. கண்டிப்பா அதிமுக வெற்றி பாதையில போகும். இல்லைன்னா நான் தான் சொன்னேன், இரண்டாவது இடத்தை சீமான் தக்க வைப்பார். அதனால சின்னம்மா பொறுமையா இருந்தாலும் கூட ஒரு தாய் எந்த மாதிரி ஒரு குடும்பத்தை ஹேண்டில் பண்ணி பிள்ளைகளை தவறு செய்தால் அவங்களை அரவணைச்சு அவங்க புத்திமதி சொல்லுவாங்களோ அதே மாதிரி புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அது நல்லது நடக்கும்னு நம்புறோம். நடக்காட்டி இந்த நிலைதான். எந்த நிலை? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவே இல்லாம போயிடும்.
சார், இப்போ ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் பாஜகவுக்கு தன்னுடைய ஆதரவை இப்போது கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் இணைய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா அதைத்தான் இப்ப சொன்னேன் சகோதரி. கண்டிப்பா இந்த பிஜேபி அச்சுறுத்தல், தினகரன் அச்சுறுத்தல், ஓபிஎஸோட அச்சுறுத்தலை சமாளிக்க சின்னம்மா மட்டும் இருந்தா போதும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், அந்த குழுவுக்கு தெரியும். சின்னம்மா கிட்ட அதிகாரத்தை கொடுத்தாச்சுன்னா ஜீரோ தான். ஆப்போசிட்ல யாருன்னாலும் எங்களுக்கு ஜீரோ தான், புரியுதுங்களா? ஆப்போசிட்ல யார் எதுக்காலும் அவன் ஜீரோவாகி போயிடுவான். அப்ப எடப்பாடி பழனிசாமி கூடிய விரைவில் ஒரு முடிவு எடுப்பார், சின்னம்மா தலைமை ஏற்பார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படி சின்னம்மா தலைமை ஏற்றால் இரட்டை இலை சின்னம் என்பது வெற்றி சின்னம்.
சார், தொடர்ந்து பல்வேறு தகவலை பகிர்ந்துட்டதாக ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சகோதரி, நன்றி நன்றி.
நன்றி, நன்றிங்க சார்.